ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கத்திரிக்காய் பஜ்ஜி குழம்பு, கத்திரிக்காய் கடையல் குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இந்த குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றிக்கிறேன். துவரம்பருப்பு 50 கிராமு, பைத்தம்பருப்பு 50 கிராம் சேர்த்துட்டு 2 ஆனியன் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்துருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் ஒரு 200 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் கலரிட்டு மூடிடலாம். ஒரு 4 விசில் வச்சு நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், வெந்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு மத்தில் கடைச்சி எடுத்துட வேண்டியது தான். கடைஞ்சதுக்கப்புறமா ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு, ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு 2 காஞ்ச மிளகா நான் கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருந்த அந்த பஜ்ஜி குழம்புல இதை ஊற்றிடலாம். அவ்வளவுதான், சூப்பரான கத்திரிக்காய் பஜ்ஜி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சேர்த்து கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.